ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவுல ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போறோம். சிவபெருமானுக்காக நிறைய விரத நாட்கள் இருந்தாலுமே கூட அவருக்கு உரிய உன்னதமான ஒரு நாள்னா அது மகா சிவராத்திரி தாங்க. சிவராத்திரி தினத்துல சிவபெருமானை எண்ணி நீங்க மனதார கண் விழித்து வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது அத்தனை விதமான வேண்டுதல்களும் நிறைவேறும். அந்த வகையில வருகின்ற 8/3/2024 வெள்ளிக்கிழமையன்று மகா சிவராத்திரியானது வந்துள்ளதுங்க. இந்த மகா சிவராத்திரி தினத்துல எப்படியெல்லாம் சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் மகா சிவராத்திரி தினத்தின் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்கும் அப்படின்னு நிறைய பதிவுகள் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி அந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. ஆனால் இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சிவபெருமானுக்கே உரிய ஒரு அற்புதமான அந்த உன்னதமான நாளில் அவருக்கு அர்ப்பணிக்கப்படக்கூடிய 5 விதமான பூக்களை பற்றிய தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பூக்களை நீங்கள் அர்ச்சனைக்காக தவறாமல் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் அந்த 5 பூக்கள் என்னென்ன, அந்த 5 பூக்களை வாங்கி தருவதால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகள்லாம் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து நாட்காட்டியின்படி பார்த்தோன்னா மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி நாளில் வரக்கூடியது தாங்க மகா சிவராத்திரி. மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலும் கூட மாசி மாதம் தேய்பிரையில் வரக்கூடிய சிவராத்திரி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதாவது இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்தால் போதுங்க, வருடம் முழுவதும் சிவராத்திரியில் இருந்த பலனை அனுபவிக்க முடியும். அதனோடு மட்டுமல்லாமல் சிவபெருமானுடைய உன்னதமான அருளை பெறுவதற்குரிய அற்புதமான நாள் அப்படின்னா அது இந்த நாளை தாங்க சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம இரவு முழுவதும் கண் விழித்து உணவுகளை தவிர்த்து சிவநாமம் சொல்லி வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்முடைய தலையெழுத்தே மாறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மகா சிவராத்திரியின் பொழுது விரதம் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற திருநாமத்தை பதிவு செய்திட மறந்துடாதீங்க. சிவனது அருள் பெற இதையெல்லாம் தவறாமல் செய்துக்கோங்க. மேலும் சிவபெருமான வழிபாடு செய்வதற்குரிய இந்த நன்னாளில் சிவனுடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னு நிறைய சிவபக்தர்கள் கடுமையாக விரதம் இருந்து கண் விழித்த சிவபெருமானை வழிபாடு செய்வாங்க. அப்படிப்பட்ட மகா சிவராத்திரி நாளன்று இரவு கண் விழித்து சிவனுடைய லிங்க ரூபத்தை வழிபடுபவர்களுக்கு புண்ணியம் கிடைப்பதாகவே சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லப்படுதுங்க.
மேலும் இந்த நாளில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்டனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால புதிதாக திருமணமானவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து கண் விழித்து வழிபட்டீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவே இருக்குங்க. மேலும் சிவபுராணத்தின்படி பார்க்கையில சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் அப்படின்னா மகா சிவராத்திரி நாளில் அவருக்கு ஒரு சில பூக்களை படைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செய்வதன் மூலமாக சிவனது ஆசி கிடைத்து உங்களது ஆசைகள் அனைத்துமே வந்து நிறைவேறுங்க. இப்போது அந்த பூக்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேலும் அந்த பூக்களை மகா சிவராத்திரி நாளில் சிவனுக்கு படைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அந்த தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பையும் பார்த்துட்டு வந்துடுங்க.
1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 600 ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான இரவாக இந்த மகா சிவராத்திரி தாங்க பார்க்கப்படுது. இந்த நாளில் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு நீங்கள் அபிஷேகத்திற்கு என்னென்ன பொருட்களை உங்களால் வாங்கி தர முடியுமோ அந்த பொருட்களை எல்லாம் தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் சிவனுடைய ஆலயத்தில் 4 கால பூஜைகள் வந்து நடைபெறுங்க. அந்த பூஜைகள் எல்லாம் நீங்கள் தவறாமல் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீங்கள் இருந்தீங்கனாலும் அது எல்லாமே வந்து சரியாகிடும். அதோடு மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு அன்றைய தினம் ஒரே ஒரு கைப்பிடி வில்வ இலையாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் தாங்க இந்த 5 விதமான பூக்களும் வந்து அடங்கியிருக்கு. இப்படி சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு வாங்கி தரக்கூடிய பொருட்களில் இந்த 5 பொருட்களில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சிது அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் தான் நம்ம முதலாவதாக என்ன பூக்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரு ஊமத்த பூ. சிவபெருமானுக்கு கரு ஊமத்த பூவு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய இடங்கள்ல வந்து இந்த பூக்களை வந்து கொண்டு போய் கொடுக்கறதும் கிடையாது. ஆனால் சிவனுடைய வழிபாட்டிற்கு கரு ஊமத்த பூ மற்றும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னா பழங்கள் தாங்க. இவை எல்லாமே ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த பூவும் பழமும் இல்லாமல் சிவபூஜை முழுமையற்றதாக தான் கருதப்படுது. அப்படி இந்த பூக்களை உங்களுக்கு எங்கே கிடைச்சதுனாலும் நீங்கள் தவறாமல் வாங்கிட்டு போய் சிவன் ஆலயத்தில் கொடுங்க. இந்த பூக்களையும் பழங்களையும் சிவனுக்கு படைத்து நீங்கள் வழிபாடுகளை எல்லாம் செய்யுங்க. இப்படி வழிபட்டீங்க அப்படின்னா அனைத்து விதமான துக்கங்கள்ல இருந்தும் அவர் வந்து உங்களுக்கு விடுவித்து கொடுப்பாரு. அது மட்டும் கிடையாதுங்க, திருமணமாகி திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்திருக்கக்கூடிய அனைவருமே இந்த ஒரு விஷயத்தை தவறாம செய்யுங்க. அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து போகும். இதனோடு மட்டுமில்லாம நீண்ட நாளுடைய விருப்பங்கள் கூட நிறைவேறும். இது போல உங்களுடைய தீராத ஆசைகள் நிறைவேறுவதற்காக தவறாம மகா சிவராத்திரி தினத்துல கரு ஊமத்தம்பூவை வந்து சிவன் ஆலயத்திற்கு வாங்கி கொடுங்க.
ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் அனைவருக்கும் எளிமையான கிடைக்கக்கூடிய ஒரு பூதாங்க செம்பருத்தி பூ. சிவபுராணத்தின்படி சிவபெருமானுக்கு சிவப்பு நிற பூக்களை அர்ப்பணித்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் செம்பருத்தி பூக்களை ஒவ்வொன்றாக எடுத்து சிவமந்திரத்தை கூறி அர்ப்பணிப்பதன் மூலமாக வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் வந்து தீர்ந்து போகும். அது மட்டும் இல்லாமல் இது நம்பிக்கையாகவே தொடர்ந்து செய்து வரக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. தவறாமல் செம்பருத்தி பூ கிடைக்கக்கூடியவங்க செம்பருத்தி பூவையும் வாங்கி கொடுங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்கப்படக்கூடிய பூ அப்படின்னா அனைவருக்குமே பிடித்தமான மல்லிகை பூ தாங்க. நீண்ட நாட்களாக வாகனம் வாங்க வேண்டுமே அப்படின்னு ஆசையோடு இருக்கக்கூடியவங்க, அந்த ஆசை நிறைவேறாம நிதி பற்றாக்குறையோடு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு மல்லிகை பூவை வந்து அர்ப்பணித்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா வாகன சுகத்தை பெறுவதோடு மட்டுமல்லாமல் சிவபெருமானுடைய அருளால் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு எப்போதுமே வந்து கிடைக்குங்க. அதனோடு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக உண்டு. அடுத்ததாக நம்ம பார்க்கப்படக்கூடிய பூ என்னன்னா ரோஜா பூ தாங்க. மகா சிவராத்திரி நாளன்னைக்கு சிவபெருமானுக்கு ரோஜா பூக்களை அர்ப்பணிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால உங்களுடைய ஆரோக்கியமானது கண்டிப்பாக மேம்பாடு அடையும். நோய்வாய்ப்பட்டு பல்வேறு விதமான கஷ்டங்களோடு இருக்கக்கூடியவங்க, நோய் தீர வேண்டும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க எல்லாரும் மகா சிவராத்திரி தினத்தில் சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்காக ரோஜா மலர்களை வந்து வாங்கி கொடுங்க. இதை மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால திருமணமானவர்களும் தவறாமல் இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். மேலும் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் சிவபெருமானுக்கு சிவ பூஜையின் பொழுது ரோஜா பூக்களை அர்ப்பணிப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது போல் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கக்கூடியவங்க பல இடங்களில் சென்று நிறைய செலவுகள் செய்து கஷ்டப்படுவதை விட இது போன்று எளிமையாக சிவராத்திரி தினத்தில் கிடைக்கக்கூடிய மலர்களை வாங்கி கொடுத்து நீங்கள் அர்ச்சனை செய்தீங்கனாலே போதுங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு தீர்ந்து போகும். அடுத்ததாக கடைசியாக பார்க்கப்படக்கூடிய ஒரே ஒரு பூ என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலி மலர் தாங்க. இந்த ஆலி மலர் மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்கு அர்ப்பணித்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா சிவனுடைய கவனத்தை எல்லாம் நீங்கள் ஈர்க்க முடியும். ஏன்னா ஆலி மலர் சிவபெருமானுக்கு பிடித்தமான மற்றொரு பூங்க. இந்த பூவை சிவனுக்கு படைத்து வழிபடக்கூடிய நபர் சிவபெருமானுக்கு பிடித்த நபராகவே வந்து மாறிடுவார். இதனோடு இந்த பூ விஷ்ணு பகவானுடைய ஆசியை பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால இந்த பூ கிடைச்சது அப்படின்னாலும் நீங்கள் தவறாமல் சிவராத்திரி அன்னைக்கு வாங்கிட்டு போய் சிவன் ஆலயத்தில் வந்து கொடுத்து அர்ச்சனை வந்து செய்துக்கோங்க. இது போல் எளிமையான விஷயங்களை எல்லாம் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான பாவங்கள் எல்லாம் நீங்கி போகும். இது போல் இந்த ஒரு வருடம் மட்டும் நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை எல்லாம் பார்க்கலாம். மேலும் ஒரு வருடம் விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கு 100 தடவை அஸ்வமேத யாகம் செய்த பலனும் 100 தடவை கங்காஸ்தானம் செய்த பலனும் கிடைக்குங்க. தவறாமல் இதை செய்து பாருங்க. சூரிய அஸ்தமமாகி சூரிய உதயம் வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த ஒரு விரதத்தை தவறாமல் செய்யுங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக சிறந்த பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவின் மூலமாக மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றியும் அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்காக வாங்கி தரக்கூடிய 5 விதமான பூக்களை பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.